ரசிகர்களின் ஆதரவுடன் அரசியலுக்கு வந்த விஜய் இன்று அந்த ஆதரவை சரியான திசையில் வழிநடத்துகிறாரா என்று கேள்வி எடுத்துள்ளது எதிர்ப்பா அல்லது மறைமுக ஆதரவா என்ற குழப்பத்தில் விஜயின் அரசியல் நிலைப்பாடு விமர்சனங்களை சந்தித்து வருகிறது தமிழக அரசியல் களத்தில் மாற்றத்தை தருவேன் என்ற முழக்கத்துடன் வந்த விஜய் இன்று அதிமுக வெற்றியை தடுத்து நிறுத்தும் ஒரு ஸ்பாய்லராக செயல்படுகிறார் என்ற குற்றச்சாட்டை எதிர்கொள்கிறார்கள் திமுகவை நேரடியாக எதிர்க்காமல் மறைமுகமாக பலம் சேர்க்கும் டிஎம்கே பி டீம் என்ற விமர்சனங்களும் அரசியல் வட்டாரங்களில் தீவிரமாக பேசப்படுகிறது ரசிகர்களை ஏமாற்றி டிக்கெட் விற்பனை மூலம் கோடிகள் குவித்தவர் இன்று ஊழல் குறித்து பேசுவது அரசியல் நேர்மையா என்ற கேள்வி எழுந்துள்ள நிலையில் ஒரு காலத்தில் போட்டி டிஎம்கே விசஸ் டிவி கே என முழங்கிய விஜய் இன்று அதைப்பற்றி பேசாமல் மவுனம் காக்கும் நிலையில் அரசியல் கேம்ல அவர் இல்லை என்பது அவரே ஒப்புக்கொண்டது போல பார்க்கப்படுகிறது தொண்டர்களை நெறிப்படுத்த முடியாத தலைவரா விஜய் தொடர்கிறார்கள் என்பதற்கு மேடையில் விசிலெடுத்து ஊதி காட்டிய சம்பவமே சான்று என விமர்சகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர் மேலும் சமீப காலங்களில் விஜய் முகத்தில் மகிழ்ச்சி இல்லாத தோற்றம் அவரது அரசியல் எதிர்காலம் குறித்த சந்தேகங்கள் அதிகரிக்கிறது ஆதவ் ஜான் புஸ்லி போன்ற திமுக அணியினர் விரித்த அரசியல் வலையில் விஜய் சிக்கியுள்ளாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ள நிலையில் ஊழல்வாதிகள் லாட்ரி திருடர்கள் என குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்களை தன்னுடன் வைத்துக் கொண்டு நேர்மையான ஆட்சி தருவேன் என்று கூறுவது எவ்வளவு நண்பகமானது என்ற கேள்வி பொதுமக்களிடையே முன்வைக்கப்படுகிறது பாஜகவை கொள்கை எதிரி என கூறும் விஜய் அதே நேரத்தில் தமிழின விரோத கட்சி என்றும் தமிழினத்தை அழித்ததாக குற்றம் சாட்டப்படும் காங்கிரஸை ஆதரிப்பது அரசிகள் இரட்டை நிலைப்பாடு அல்லவா என்ற விமர்சனமும் தீவிரமாகியுள்ளது அனைத்துக் கட்சியிலிருந்தும் விரட்டப்பட்ட நபர்களை ஒன்றிணைத்து கட்சி நடத்தி வெற்றி பெற முடியுமா இது இறுதியில் திமுகவுக்கே சாதகமாக அமையுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ள நிலையில் அதிமுகவை மறைமுகமாக ஊழல் கட்சி என விமர்சிக்கும் விஜய் அதை அதிமுகவில் இருந்தே தாவைக்காவுக்கு ஆள் பிடித்து அரசியல் முரண்பாடு அல்லவா என்ற கேள்வியுடன் அவரது அரசியல் பயணம் இன்று கடும் விவாதங்களில் மையமாக மாறியுள்ளது